சார், இதெல்லாம் புது ட்ரெஸ் சார். அவங்க எவ்வளவு நஷ்டப்படுவாங்க.
நாங்க அவங்க ஐம்பதாயிரம் மிஷினை வாங்கி போட்டு பூரா தூசி தூசியா வந்து நாங்க இது பண்ணி உட்காந்துருக்கோம். எங்களுக்கு தார் ரோடு போட்டு
எல்லா வீட்லயுமே எல்லா ஷாப்புமே அப்படிதான் சார் இருக்கு.
ஃபுல்லா.
எவ்வளவு தூசி வருது, தட்டி வருது சார். ஆ, காலையில இருந்து தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க சார். ஒரு கடையில, ஒரு பழசர கடையில இவ்வளவு டஸ்ட் இருந்துச்சுன்னா என்ன சார் ஆகுறது? அதை தானே மக்கள் வாங்கி சாப்பிடுறாங்க. போட்டு ஒன் மந்த் ஆச்சு சார். யாரும் எந்த
அந்த கடையில எல்லாம் போய் பாருங்க, எவ்வளவு தூசி பாருங்க. இந்த கடையை பாருங்க, அது பூரா சிமெண்ட் தான்.
இந்தா இப்படி வருது, இந்தா இப்படி வருது. தட்டுக்கிட்டு காலையில தான் தொடச்சி எப்படி சொன்னா ரோடு போட்டோமா பூரா
எங்களுக்கு இந்த ரோடு வேணாம், தார் ரோடு தான் வேணும்.
தார் ரோடு
வேற வழி எங்களுக்கு கிடையாது. தீர்வு தார் ரோடு தான். அதுக்கு பதில்னா பேசுங்க, இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் தொடரும்.
சரியில்லை, சரியில்லை, ரோடு சரியில்லை. போராடுவோம், போராடுவோம், ரோடே போராடுவோம், ரோடை சரி பண்ற வரைக்கும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ரோடு சரி பண்ற வரைக்கும் போராடுவோம். சரி பண்ணு, சரி பண்ணு கவர்மெண்ட்.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை பழைய விளாங்குடி மெயின் ரோடு பகுதியில் தரமில்லாமல் அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலையால் வீடுகளுக்குள் கிரஷர் தூசி பரவி நுரையீரல் தொற்று ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகராட்சி இருபத்தி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட பழைய விளாங்குடி மெயின் ரோடு பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநகராட்சி சார்பாக கடந்த ஒரு மாதத்திற்கு அப்பகுதியில் கான்கிரீட் சாலை புதிதாக அமைக்கப்பட்டது. இந்த சாலை தரமில்லாமல் அமைக்கப்பட்டதால் ரோடு பெயர்ந்து வருகிறது. இதனால் அந்த வழியாக வாகனங்கள் செல்லும் போது கிரஷர் தூசி பரவி அங்குள்ள வீடுகளில் படிவதால் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை சளி, இருமல், நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். மேலும் அங்குள்ள கடைகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள தின்பண்டங்கள் மற்றும் பொருட்கள் மீது தூசிப்படுவதால் தின்பண்டங்களை கீழே கொட்டுகிறோம். இதனால் வியாபாரம் செய்ய முடியாமல் எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம் என கடைக்காரர்கள் புலம்புகின்றனர். இதனால் வெகுண்டெழுந்த அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதிதாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலையை அகற்றி அகற்றிவிட்டு தார் ரோடு அமைத்து தர வலியுறுத்தியும் அடிப்படை வசதிகள் செய்து தர கோரியும் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த செல்லூர் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், எஸ்ஐக்கள் ஆதிராஜா, முத்துக்குமார் மற்றும் காவலர்கள் மற்றும் மாநகராட்சி உதவி பொறியாளர் பிரேம்சங்கர் ஆகியோர் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததால் மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரம் பெரும் பரபரப்பு பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்க ஒரு மாசம் ரோடு போட்டு ஆஸ்பத்திரி பிள்ளைங்க மெட்டில் இருக்குதுங்க. இதுக்கு ஒரு முடிவு வேணும் எங்களுக்கு. இந்த இது தார் ரோடு தான் போடணும், சிமெண்ட் ரோடு எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு சிமெண்ட் ரோடு வேணாம் சார், எங்களுக்கு தார் ரோடு தான் போடணும். பூரா வீடு பூரா தூசி சார். தண்ணி பைப்பு பூரா உடச்சிட்டு போயிட்டாங்க. தண்ணியும் போட மாட்டேன்றாங்க, எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. தூசி பாருங்க, இந்த தூசி அள்ள மாட்டேன்றாங்க. முத
வந்து இப்ப மெயின் ரோடு போட்டிருக்காங்க. நாங்க ரோடு போடாதுன்னு சொன்னோம். நாங்க ரோடு வந்து ஏத்த இறக்கமா இருக்கு, தண்ணி மழை வந்தா தண்ணி உள்ள வருதுன்னு நாங்க சொல்லியிருந்தோம். சொல்லி எல்லா இடத்தையும் சைன் வாங்கி போய் நாங்க கொடுத்துருந்தோம். போய் நாங்க கவுன்சிலர் கொடுத்துருந்தோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு பத்து மணி பதினொரு மணிக்கு வந்து ரோடு சுத்தம் பண்ணி ரோடு போடுற எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. நாங்க சொன்னதை அவங்க செய்யவே இல்லை. அதாவது மேடு பள்ளமா இருக்கா சரிப்படுத்துங்க, பள்ளத்துல தண்ணி வருதுன்னு சொன்னோம். எதுவுமே அவங்க காது கொடுத்து கேட்கல. வேலை பார்க்குறவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. பொதுமக்களை வந்து ரொம்ப ஒரு நாய் மாதிரி பிஹேவ் பண்றாங்க. இப்போ எங்களை பார்த்தா எப்படி தெரியல தெரியல. இப்ப என்னன்னா ரோடு போட்டிருக்காங்க. போட்டுற பட்சத்துல ஃபுல்லாமே தூசி, சிமெண்டே இல்ல. சிமெண்ட் இல்லாம வெறும் கரிசல் தூசியா தான் கிடக்கு அதுல ஃபுல்லாமே. அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தேங்காவுடைய நாரத்துக்கு மேல போட்டு போயிட்டாங்க. அது வண்டி போக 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 தூசி, அதிகமான தூசி, வீடு பிள்ளைகள் ஃபுல்லாமே இருமல் வந்துருச்சு. இப்படியே விட்டா ஒரே மாசம் எல்லாத்துக்குமே ஆஸ்மா வந்துடும். நாங்க டெய்லி இந்த வீடு என்னதான் தொடச்சாலும் என்னதான் வச்சாலும் சாப்பாடு ஃபுல்லாமே தூசி. உங்களோட பேச்சுக்கு இருக்கோம், என் வாய் ஃபுல்லாமே இவ்வளவு மண்ணாதான் இருக்கு. ஆஹ் இது நாங்க இப்படி பண்ண என்ன பண்றது நாங்க சொல்லுங்க. நீங்க எங்களுக்குன்னு பேச வேணாம், பொதுமக்களை பாருங்க. மெயின் ரோடு போட்டிருக்காங்க, குறுக்கு தெரு எதுவுமே போடல. தார் ரோடு எங்களுக்கு வேணும், இந்த ரோடு எங்களுக்கு வேணாம். ஒண்ணு ரோடு போட முடியலன்னா இது குத்தி அள்ளிட்டு போய் சொல்லிருங்க. எங்களுக்கு ரோடு எங்களுக்கு வேணாம். நாங்க ரோடு எல்லாம் நாங்களே இருந்துக்கிறோம். எங்க வீட்டு வாசல் நாங்களா செலவழிச்சு நாங்க சொந்தமா போட்டுக்கிறோம் நாங்க.
ஆனா பழைய ரோடு தூசி பறக்காது, அதனாலவே.
ஆமா, என் பேர் உமா.